ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் அழகா இருக்கீங்களா? ஆக்சுவலாக ஒவ்வொரு வாரமும் நம்ம அழகு கலை நிகழ்ச்சியில நாங்கள் டிப்ஸ் கொடுக்கும்பொழுது ஒரு விஷயத்தை தவறாம சொல்லுவோம். இது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாரும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுப்பீங்க. இந்த வாரம் அதே போல ஒரு பாயை கூட்டிட்டு வந்து ஒரு பரீட்சை பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு சின்ன ஐடியா வந்தது. சரி, உடனே கூட்டிட்டு வந்துட்டோம் பரீட்சித்தை. ஸோ இன்னைக்கு பரீட்சித் என்ன சொல்ல போறாருன்னு கேட்கலாம்.
ஹலோ
வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம் பரீட்சித்.
ஹலோ, வணக்கம். ஓ, thank you, welcome.
So இது வந்து அழகு கலை நிகழ்ச்சி.
ஓகே,
இதுல கொடுக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்ளிகபிளா அந்த மாதிரி தான் கொடுக்குறோம் நாங்கள்.
சரி, ஓகே
ஏன்னா எல்லாரும் பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கோசரம். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து ஒரு டீன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பாய் இல்லையா?
ஓகே.
ஸோ பரீட்சித், உங்களை பொறுத்த வரைக்கும் பியூட்டி அப்படின்னாக்க எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப வந்து நம்ம ஒரு இது எடுத்துக்கணும், ஒரு அக்கறை எடுத்துக்கணும் இந்த ஏஜ்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
இல்லை, பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா I don't concentrate much on beauty.
சரி, ஓகே.
வெறுமா ஹேர் மட்டும் ஒழுங்காக பார்த்துப்பேன், அவ்வளோதான். It's like தேவையில்லாத கலரிங் அதெல்லாம் பண்ணாமல் just two three times in a week wash பண்ணுவேன் அண்ட் that's it, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் ம் ஓகே. ஃபேஸ் அப்படின்ற வரும்பொழுது
ஃபேஸ் நான் எதுவும் பண்ண மாட்டேன் ஃபேஸ்க்கு. ஜஸ்ட் அப்பப்போ வாஷ் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் தான் வாஷ் பண்ணுவேன் with face wash.
Okay.
And அவங்க சொன்ன மாதிரி அப்பப்போ சம்டைம்ஸ் I use இது தயிர், அதை வச்சு வாஷ் பண்ணுவேன் வெளிலேருந்து வந்தால்.
ம் ஓகே. ம் சரி, இப்போ நிறைய பேர் வந்து உங்களை மாதிரி கைஸ்லாம் எப்பயும் வெளியில போவீங்க, ஸ்போர்ட்ஸ்க்காக போவீங்க, இல்லை வந்து மார்க்கெட்டிங் சப்போஸிங் அந்த ஃபீல்டில் இருந்தாக்க.
ஆனால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ம்
ஸோ வெளியில போகும்போது நிறைய வந்து ஸ்கின் டேன் ஆகும் பார்த்தீங்களா?
ம்
அதை பத்தி ஒரி பண்ணியிருக்கீங்களா எப்பயாவது?
ஆ எப்பயாவது வரி பண்ணுவேன்.
ம்
சம்டைம்ஸ் இந்த சன் டேன் லோஷன்லாம் ஏதோ சொல்கிறாங்க, ஆ சன்ஸ்க்ரீன் அது யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ஆமாம், சன்ஸ்கிரீன். Ah okay ஓகே.
ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
ஸோ அதர்வைஸ் வந்து உங்களுக்கு ஹேர் தான் வந்து மெயின் கன்சர்ன்.
ஆ கன்சர்ன், ஆமாம்.
ஓகே, முடி வந்து கொட்டாமல் இருக்கணும், நேச்சுரல் வேல பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியப்படுறீங்களா?
இரு ம் ஆமாம் ஆமாம், யா யா ம் வேறு ஆர்டிஃபிஷியல் கலரிங்லாம் எதுவும் பண்ணாமல் I take care.
ஓகே. ஸோ அந்த மாதிரி வந்து வேற எதுவும் ஆர்டிஃபிஷியலாக ஒரு சரி, என்ன கேர் எடுத்துக்கிறீங்க நீங்க இப்போ ஹேருக்கு? இவ்வளோ தூரம் வந்து சொல்றீங்க இல்லையா, எனக்கு முடி கொட்டாம இருக்கணும்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அதான், நீங்கள் வந்துட்டு எதுவுமே ச சில்லியாக எதுவும் பண்ணாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ஓகே.
தேவையில்லாமல் கலரிங், தேவையில்லாத இது ஸ்ட்ரைட்டனிங், அயர்னிங் அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே I think my opinion is hair நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஓகே. சரி, உங்களோட ஒப்பீனியன்ல பரீட்சித் நீங்க எதெல்லாம் வந்து நீங்க யோசிக்கிறீங்க? உங்களோட பியர் குரூப்ஸ் இருப்பாங்கல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க?
சரி,
அதாவது ஒரு இந்த டீன்ல இருக்கக்கூடிய பாய்ஸ் வந்து அழகு பத்தி நிறைய கேர் எடுத்துக்கிறாங்களா, எப்படி அது ஆக்சுவலா?
நான் அவங்களாம் அதை பற்றி கேட்டதே இல்லை ஆக்சுவலி.
நாங்கள் அதை பற்றி பேசவே மாட்டோம் அவ்வளோவா. இந்த மாதிரி டாபிக் வரவே வராது actually.
Okay, so I think
So this question can be discarded. ம் ஆ ஓகே.
okay fine. Yeah, ஏன்னா கேர்ள்ஸ்க்கு தான் கொஞ்சம் வந்து இதை பற்றின அக்கறை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
ம் சரி.
ஆனால் வந்து நீங்கள் இந்த ஷோக்கு வர முன்னாடி உங்களோட சீப்பை காமிச்சிங்க, அதில் வந்து உங்கள் பேர்லாம் எழுதி வச்சிருக்கீங்க.
ம் ஆ ஆமாம், வீட்டில் வந்துட்டு ஆக்சுவலி நிறைய பேர் வந்துட்டு ஒரே சீப் வச்சு எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதான் தனியாக ஒரு சீப் வச்சுக்கலாம் அட்லீஸ்ட் அதுன்னு அந்த மாதிரி.
ஓகே, சரி, ஓகே. இப்போ வந்து இந்த தயிர்லாம் போடுவீங்களா ஃபேஸில்?
அதான் வெளிலேருந்து வந்தால் தயிர் வச்சு தான் அலம்புவேன் ஆக்சுவலி.
ஓ, ஏன்னா அந்த டேன் வந்து
Ah that தயிர் has the cleansing agent in it. So அதனால்
okay. ஸோ பரீட்சித், இப்போ வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வந்து நாங்கள் ட்ரை பண்ணலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, உங்களுக்கு என்ன ட்ரை பண்ணும் ஆக்சுவலி?
எங்க நாங்கள் நிறையா ட்ரை பண்ணுவோம், பட் நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, முடிதான் வந்து நான் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா?
அதான் நான் எதுவும் சில்லியாக பண்ணாமல் வந்தாலே முடி நல்லாயிருக்கும்.
கரெக்ட். நாங்கள் சில்லியா எதுவும் பண்ண மாட்டோம், கவலைப்படாதீங்க.
ஓகே. ஆ ஃபைன்.
உங்களுக்கு வந்து நல்ல ஒர்த் வைலா தான் பண்ணுவோம்.
சரி.
ஸோ that உங்களோட முடி is another twenty இயர்ஸ்க்கு நல்லா பத்திரமா இருக்கும் உங்களுக்கு இதே மாதிரி நல்ல.
ம் சரி.
So are you ready for it?
Okay. Yeah sure.
Ah okay. So Parikshit ready ஆயிடுச்சு ராஜமுரளி மேடம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து சொல்லிட்டே இருப்போம், நம்ம வந்து குடும்பத்தினருக்கான டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே,
ஸோ நிஜமாலுமே வந்து நம்ம பரீட்சித் வச்சு காமிச்சிட்டோம்னாக்க பசங்க எல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க வீட்டில் இல்லையா? அஃப்கோர்ஸ் இப்பயும் பண்ணிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் வந்து ஒரு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிளா வந்து நம்ம பண்ணி காமிக்கும் பொழுது they will have no doubts இல்லையா? ஸோ இப்போ வந்து பரீட்சித்துக்கு நம்ம என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுக்க போறோம்?
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஹேர் பத்தி சொல்றாரு இல்லையா?
இல்ல ஆக்சுவலி இல்ல ஆக்சுவலி பார்க்க போனா இவரோட opinion is one opinion.
ம்
But ஜென்ரலாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டீன்ஸ்ல இருக்கிற பாய்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா என்னன்னாக்கா கேர்ள்ஸ்க்கெல்லாம் என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் காமன், அவங்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கு.
ஓகே.
ஆனா அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது அவங்க வந்து because they have other activities, அப்புறமா வந்து நிறைய ப்ரீ ஆக்குபேஷன்ஸ்லாம் இருக்கும்போது இதுக்கு வந்து பெரிய அளவில் இம்பார்ட்டன்ஸ் ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை.
ஆ activities முக்கியத்துவம் தரதில்ல பொதுவாகவே வந்து.
அவங்க வெளியில போறாங்களா, வெயில்ல சுத்துறாங்களா, இதெல்லாம் பொறுத்தது.
ஓகே,
பட் இந்த ஏஜுக்கு உண்டான பிரச்சனை இவங்களுக்கும் இருக்கு.
சரி.
அதே மாதிரி வந்து தலைமுடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் சொன்னாரு தலை தான் தலைமுடி தான் ரொம்ப கன்சர்ன்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா.
பட் அது வந்து இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் எல்லாரும் ரொம்ப கேர் எடுத்து தலைமுடியில ஒரு கவனம் செலுத்துறாங்க.
ம்
எதுக்குன்னாக்கா இப்போ அவங்க என்னெல்லாம் செஞ்சுக்கிறாங்களோ அதுதான் வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து ரொம்ப மோசமாகாத பார்த்துக்கிறதுக்கு ஒரு அதாவது ஒவ்வொரு ஏஜ்ல வந்து நியூட்ரி நம்ம சின்ன வயசுல நம்ம என்னென்னலாம் சத்தான உணவு எடுத்துக்கிறோமோ சாப்பிட்றதுக்கு அதே மாதிரி தான் இவங்க இந்த ஏஜ்ல, because this is the growing.
ஓகே,
இப்போ வந்து ஹேர் வந்து நன்னா வளர்றதும் இந்த வயசு தான்.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ பதினோரு பன்னெண்டு வயசுல என்னன்னாக்கா பாய்ஸோ கேர்ள்ஸோ யாருக்கும் வந்து அது முடி கொட்டுறதா கொட்டலையா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
பெரஸ் ஒரு பதினேழு பதினெட்டு வயசான உடனே ஒன்று ரெண்டு கொட்டினான்னா கூட they will ஸ்டார்ட் ஃபீலிங் இது முடி உதிர்றது, அதுக்கப்புறமா வந்து ஒண்ணுமே இல்லைன்னா கூட தலையிலேருந்து பொடி பொடியா வருது அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு
ம் ஆமா ஆமா. ம்
வெதர் அது டேண்ட்ரஃப்னு இருக்கோ இல்லையோ அது ஒயிட் ஒயிட்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நகத்தால வச்சு அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க, ஸ்க்ராட்ச் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க இன் ஜென்ரலாக.
ம் ம் ஓகே. ம்
அதெல்லாம் வந்து அது ஏன் செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த முடியில வந்து தலைமுடி நல்லா வளரணும், அது கொட்டாம பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓகே.
ஆனா அதுக்கு வந்து நம்ம வந்து இப்ப பாருங்களேன், இவர் வந்து ஒரு சீப்பில் வந்து அவர் பேர் எழுதி வச்சுட்டு இருக்காருன்னா to that extent they are so
ஆமா, அதை காமிச்சிடலாமா? இருக்கா அவரோட சீப்பு? நல்ல ஐடியாவா இருக்கு ஆக்சுவலி. இதுவே ஒரு நல்ல
இல்ல வந்து அந்த see to that extent they are so conscious. ஆனா இது வந்து இதுல வந்து நம்ம பரீட்சித் என்னன்னா ஒரு மெசேஜ் சொல்றாரு என்னன்னாக்கா அவங்க அவங்க சீப்பை அவங்க அவங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இது ஒரு பெரிய விஷயம். இது என்னன்னாக்கா பொதுவா வந்து இப்போ ஹேர் கட்டிங்ல போறாங்க இல்லையா, இந்த சலூனுக்கு போய் ஹேர் கட் பண்ணும்போது அவங்க வந்து யூஸ் பண்ற சீப்பு மீதி பேருக்கு யாருக்கான இப்போ வந்து சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு டை போட்டுக்கிற ஒருத்தருக்கு வந்து அவர் யூஸ் பண்ணின சீப்பை அடுத்ததா வர வேற யாருக்கான டை, அதாவது கிரே இல்லாத இருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணும்போது there is a possibility இவங்களுக்கும் வந்து அது நிறைய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
ஸோ இந்த மாதிரி இல்லாம அவங்கவுங்க சீப்பை யூஸ் பண்றதுங்கிறது இது ஒரு பெரிய விஷயம். இது வந்து இவரே கொண்டு வந்து
வீட்ல கூட இல்ல, இவர் ஹாஸ்டல்ல கூட நிறைய பாய்ஸ் இருப்பாங்க இல்லையா, நிறைய அதே மாதிரி வேலை நிமித்தமா போயிட்டு தங்குவாங்க ரூம்ல வந்து ஒரு நாலஞ்சு பேர்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ இந்த மாதிரி வந்து எழுதி வச்சுட்டாக்கா அட்லீஸ்ட் எடுக்கும் பொழுது வந்து ஓகே இது பரீட்சித்துன்னு எடுத்து வச்சிருவாங்க.
இல்லை, பட் யோசிப்பாங்க, அவ்வளோதான்.
ஸோ ஆமா,
எடுக்காமல் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆமாம்.
பட் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு சேஃப் கார்டு இது இல்லையா?
ஆ ம்
தலைமுடி சருமம் அப்படின்னு பார்த்தாக்கா இவங்க முகமும் தலையும் ஒரு சேர பார்த்துக்கணுங்கிறது உண்மை.
ஓகே,
இவர் இவர் சொல்றாரு எனக்கு வந்து ஸ்கின்னை பத்தி எனக்கு அக்கறை கிடையாது அப்படின்னா, fortunately he has a very good skin.
Correct.
But எல்லாருக்கும் அப்படி இருக்குங்கிறது இல்லை. அதனால இந்த வயசுல இருக்கிறவங்க எல்லாரும் தலைமுடிக்கு எத்தனை கேர் எடுத்துக்கிறாங்களோ அதே அளவு கேர் அவங்களோட முகத்துக்கும் சருமத்துக்கும் எடுத்துக்கணும்ன்றது. இப்போ வந்து நம்ம எதனா எடுத்துக்கணும்னா வந்து they can also by இப்போ வந்து நிறைய கவுண்டர் இதுல வந்து சேல்ஸ்ல வாங்கி அதை யூஸ் பண்றது ஒன் மெத்தட்னாலும் நம்ம ரெகுலர் ப்ராசஸ்ல இதெல்லாம் கொண்டு வரதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஆஸ் it is நம்ம இத்தனை எபிசோட்ல சொல்லியிருக்க மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தட்ல இவங்க வந்து ரெகுலரா ரொட்டீனா செஞ்சு எப்படி வந்து ஒரு சேர அவங்களோட முகம் அவங்களோட தலைமுடி ரெண்டையும் பாதுகாத்துக்கலாங்கிறத இப்ப நம்ம செஞ்சு காமிச்சு அதை அவருக்கு அப்ளை பண்ணியும் நம்ம பார்க்கலாம்.
சேல்ஸ்ல வருது. ஓ ஸோ பரீட்சித் ராஜமுரளி மேடம் உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பார்க்கலாமா? என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வச்சு?
ம் ஷியோர், பார்க்கலாம்.
Okay, come.
முதல்ல இவருக்கு வந்து தலைமுடி பார்த்துக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால தலைமுடி வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு இவங்க எந்த மாதிரி பேக்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு ஆயில் யூஸ் பண்ணணும். ஏன்னா எண்ணெய் அப்படிங்கிறது இப்போ யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால இவங்க வந்து எண்ணெயை முதல்ல நம்ம எப்படி காய்ச்சி அதை யூஸ் பண்ணணுன்றதை முதல்ல பார்ப்போம்.
பரீட்சித், நீங்க எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களா?
எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன்.
ரொம்ப நல்ல ஆன்சர்.
இப்போ பார்த்துக்கோங்க என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. என்ன என்னன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணினா உங்களுக்கு வந்து இந்த ஆயிலியாக இருக்கும் அப்படின்ற ஃபீலிங்க்கு தானே.
ஆ.
அந்த மாதிரி இல்லாமல் பட் ஆயிலும் இருக்கிற எஃபெக்டும் உங்களுக்கு கிடச்சி உங்களுக்கு வந்து முடி நல்லா வளரும், கொட்டாமல் இருக்குங்கிறதுக்கு மாதிரி.
ஓகே. சரி.
இப்போ இது வந்து ரொம்ப ஈஸி. யூஸ்வலாக ஓமம், வெந்தயம் இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கிறது. பவுடர் பண்ணினா இந்த மாதிரி நல்ல நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா. ஸோ இந்த பவுடர் வந்து நம்ம முதல்ல ஒரு இப்போ இவரோட தலைக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி செஞ்சு காமிப்போம். ஸ்பூன்ஸில்
ஓமம் மற்றும் வெந்தயம்
ஓமம் வெந்தயம் ரெண்டும் இப்போ மூணு
கொரகொரப்பா பொடி பண்ணியிருக்கீங்க.
நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த நாலு ஸ்பூன் போட்டுட்டு அதில் வந்து அது ஆக்சுவலாக நிறைய எண்ணெய் விடாமல் கொஞ்சம் டிப்பாகிற அளவுக்கு.
ம். என்ன எண்ணெய் அது?
இது நல்லெண்ணெய்.
நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஓமம், வெந்தயம்,
ம். ஓகே.
அது அவங்களுக்கு அவருக்கு அது கவலை கிடையாது. யார் செய்வாங்களோ அவங்க பார்த்துட்டா போதும். ப்ராப்ளி அவங்க மதர் செய்வாங்கன்னா அவங்க பார்த்துக்கிட்டோம்.
நல்லெண்ணெய்.
சரி.
ஓகே, இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். அது வந்து அவங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது ஒரு தலைக்கு.
ஆமாம், இவரோட இது எவ்வளோ எண்ணெயா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை கடைசியில் வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது கம்மியாயிடும். அது கொதிச்சு அதில் வந்து சோக் ஆகும்போது இந்த ஓமம் வெந்தயம் போட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சறது எதுக்குன்னா, ஓமம் வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். வெந்தயமும் அகெயின் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து அரிப்பு இல்லாட்டானாக்கா பொடுகு இந்த மாதிரி தொல்லையெல்லாம் எதுவும் இல்லாமல், அதாவது இருக்கிறவங்களா இருந்தாக்கா போகும், இல்லாத இருக்கவங்களுக்கு வராமல் இருக்கும்.
ம். ப்ரிகாஷன்.
ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டு காம்பினேஷனையும் போட்டு கொஞ்சம் நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் இது ஸ்டவ்ல இருக்கட்டும். இதை வந்து ஆயிலாக காய்ச்சிட்டு இதை இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போது இதை என்ன பண்ணணும், கொஞ்சம் தலையில வந்து நல்லா கோம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இவருக்கு அப்ளை பண்ணி விட போகிறோம்.
ம். ஓகே. ஓஹோ.
அப்ளை பண்ணிட்டு
ம்.
அதுக்கப்புறமா என்ன செய்ய போகிறோம்னாக்கா, ஒரு சின்ன ஒயிட் கிளாத் இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தை எடுத்து நல்ல ஹாட் வாட்டரில் இதை நல்லா பிழிஞ்சு தலையில் வந்து அந்த ஆயில் அப்ளை பண்ணின உடனே மேலே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது அந்த மாதிரி ஒத்தடம் மாதிரி கொடுக்கும்போது இவங்க நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வந்து எண்ணெய் வழியுமா அப்படின்னு, அந்த மாதிரி ஆகாது.
ஓகே. ம். ஆ. ஓகே. உள்ள இறங்கணும் அது. ஓகே.
அதுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து ஒரு கண்டிஷனர் ப்ரிப்பேர் பண்ணி அதை போட்டுட்டு அதையே வந்து இவங்க வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓஹோஹோ! ஓகே.
இதாவது இந்த ஆயிலை முதல்ல அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே ஹேர் பேக் போடுறது ஒன்று.
ம்.
அப்படி இல்லைன்னாக்கா நாங்கள் அது மாதிரி செஞ்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எண்ணெயே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆயில் ஒரு டீஸ்பூனு கூட கலந்து அந்த கண்டிஷனரில் மொத்தமாக கலந்து கூட பேக் போட்டுக்கலாம்.
ஸ்டபர்னா. ம். சரி.
பட் நம்ம இன்னைக்கு வந்து இவருக்கு எண்ணெயே போட்டு அதுக்கு மேலே கண்டிஷனர் போட போகிறோம்.
ம். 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 ஓகே.
இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு, இதை நம்ம இறக்கி வைக்கிறோம். அடுத்தது கண்டிஷனர் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு வந்து முதல்ல ஃபஸ்ட்டு இப்போ தலைமுடி அப்படின்னு கண்டிஷன் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து டீ தான் ஃபஸ்ட்டு நினைவுக்கு வரணும்.
ம்.
கொஞ்சமாக இது இவரோட ஒரு தலைக்கு ஆகிற மாதிரி வாட்டர்,
ஸோ இந்த கண்டிஷனர் போட்டு வாஷ் பண்ணும்பொழுது அந்த எண்ணெயும் இருக்காது தலையில.
எண்ணெய் எடுத்துரும். டீ தூள் ரெண்டு டீஸ்பூன்.
ம். டீ எப்பயாவது தலையில போட்டிருக்கீங்களா? குடிக்க தான் குடிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். எதுக்கு போடுறீங்க?
டீ வந்து ஆக்சுவலாக நல்லா சாஃப்டாகும். அதாவது ஸ்கேல்பில் வந்து உங்களுக்கு வந்து அரிப்பு இருக்கிறது, அரிப்பு இல்லாட்டாலும் வந்து சம்டைம்ஸ் வந்து you you feel as if வந்து எதானா பவுடர் மாதிரி இருக்கா மாதிரி ஒரு ஃபீலிங், ஸ்க்ராட்ச் பண்ணுற மாதிரி you will get இல்லையா?
ஓகே. சரி.
அது வந்து எதனால் வருதுன்னாக்கா நிறைய ட்ராவல், இந்த பொல்யூஷன், அந்த மாதிரி டஸ்ட் எல்லாம் படியும் போது டஸ்ட்டு படியும் போது இந்த மாதிரி ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஆயில் இருந்ததுன்னாக்கா இந்த டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகாது. அது ட்ரையாக இருக்கும்போது டஸ்ட்டு வந்து சேரும்போது தான் அது வந்து டேண்ட்ரஃபாக அந்த ஸ்கேல்ஸ் ஃப்ளேக்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுது.
ஓகே.
அந்த மாதிரி சமயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அரிப்பு வரும். ஸோ அந்த அரிப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த டீயை போடுறோம். ப்ளஸ் அது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதோட கூட என்னென்னலாம் கூட போட போகிறோம்னா, டீ அது கொதிக்கும் போதே இது வந்து
செம்பருத்தி.
மேபி உங்கள் வீட்டில் இருக்கா என்னன்னு தெரியாது, செம்பருத்தி இலை அது வந்து ஒரு பிடி நல்லா அலசிட்டு, ஏன்னா செம்பருத்தி இலையில பூச்சியெல்லாம் இருக்கும், இல்லாமல் அதை போடுறோம்.
சரி. ம்.
பரீட்சித் பார்த்துருக்கீங்களா?
இது எதற்குன்னா செம்பருத்தி இலை
எது?
செம்பருத்தி இலை.
எதுக்குன்னா
இல்லை, இப்போ பார்த்துட்டேனே.
ஓகே.
செம்பருத்தி இலை எதுக்குன்னா நல்ல கருகருன்னு முடி வரத்துக்கு, ப்ரௌனிஷா இல்லாம.
ஆ. சரி சரி.
அடுத்தது யாருக்கான ஒரு கருவேப்பிலை இப்போ போட்டோம், அதுவும் ஒரு பிடி.
கருவேப்பிலை தெரியும்ல?
அது வந்து சாப்பிட்றதுல அவர் பார்த்துருப்பாரு,
ஆ ஆ தெரியும் தெரியும். ம்.
ம்.
அதை எடுத்து வச்சிருந்தாலும் அதை தூக்கி
தூக்கி தூக்கி போட்டிருப்பாரு.
ம்.
போட்டிருப்பாரு. பட் கருவேப்பிலை கண்டிப்பா பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ கருவேப்பிலை எதுக்குன்னா லைக் நர ஆரம்பிக்கிறது இந்த பதினேழு பதினெட்டு வயசுல சம்டைம்ஸ் எங்கேயான ஒரே ஒரு நரமுடி தெரிஞ்சதுன்னு அந்த நரமுடி வந்து வரத்துக்கான காரணங்கள் வந்து மால்நியூட்ரிஷன் அது எல்லாம் இருந்தாலும் சில சமயம் இந்த மாதிரி வந்து ஒருத்தர்கிட்டேருந்து வர சான்ஸும் இருக்கு.
இளநரை. ம்
சரி, அந்த மாதிரி வருது வந்து உங்களுக்கு போயிடும்.
எப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து எப்படி வரும் உங்களுக்கு?
That's what உங்க சீப்பை நீங்க வச்சிருக்கீங்களே, அதான் அதுதான் that is the reason.
ஓ ஓகே. ஆ சரி, ஓகே
இப்போ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்டே இருந்து அப்படியே தொத்திக்காது அது.
ஓகே.
நீங்க இப்போ அது டெஸ்ட் பண்ணணுமா வேண்டாம், please don't do that.
ம் ம் சரி.
அதான் சொன்னாங்களே டை போட்டுட்டு.
அதனால எப்படி அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க.
ம் சரி
அந்த மாதிரி வரத்துக்கான சான்ஸ் இருக்கு.
சரி.
ஸோ எந்த மாதிரி வந்தாலும் இந்த கருவேப்பிலை போட்டு இந்த டீ டிகாக்ஷன்ல அதுவும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்ச உடனே இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த வாட்டர்ல நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போறோங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ செம்பருத்தி பார்த்தீங்க, லைக் கருவேப்பிலையே பார்த்துருக்கீங்க, இதுவும் பார்த்துருப்பீங்க.
ம் யா யா இது அலோவேரா.
என்னது இது? ஆ, தமிழ்ல கத்தாழை.
எப்படி அதை பத்தி என்ன உங்களுக்கு தெரியும்?
சரி. இது கண்டிஷனர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும், அவ்வளோதான்.
யூஸ் பண்ணுவாங்கன்னு அப்படி இதுல பேப்பர்ல படிச்சதா
பரவாயில்ல.
இல்லை, ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன், சம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன்.
இல்ல? Okay okay. So அந்த மாதிரி ஸ்டோ அதாவது உங்களுக்கு வந்து கிடைக்கிற ஆலுவேரா ஜெல் வந்து it is available. ஆக்சுவலாக வந்து பாட்டில்ஸில் கிடைக்கிறது. இது வந்து நேச்சுரலாக கிடை இருக்கிற ஒரு கத்தாழை. இது வந்து வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். நீ வந்து ஒரு சின்ன தொட்டியில வாங்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நல்லது.
ஓகே.
ஸ்கின்னை பற்றி கவலைப்படலைன்னா கூட இதை யூஸ் பண்ணால் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து ப்ளீஸ் அதை கவலைப்படாமல் இருக்காதீங்க, முகத்துக்கும் யூஸ் பண்ணுங்க.
ம் சரி சரி.
இந்த ஆலுவேரா ஜெல் வந்து நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து எவ்வளோ வேணா போட்டுக்கலாம்.
ஓ,
இப்போ உங்களோட தலைக்கு வந்து இப்போ இதில் எல்லாம் போட்டு நம்ம செஞ்சு காமிக்கிறோம்.
இது வந்து கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுக்குறதா தலைக்கு?
ஆக்சுவலாக கண்டிஷனிங் எஃபெக்ட் ப்ளஸ் வந்து முடி வந்து எதனால் கொட்டினாலும் அது ஸ்டாப் ஆகும். It's stimulating the hair growth.
Very good.
So இது கொஞ்சம் போடுறோம். முதல்ல ஆலுவேரா ஜெல் போட்டிருக்கோம்.
ம்
இப்போ இது என்னன்னாக்கா பூந்திக்கொட்டை ஆர் புங்கங்காய், what ever maybe, அது தெரியும்ல,
ஆ
ம் ம் ஓரளவுக்கு ஒரு பார்த்ததெல்லாம் இல்லை.
பார்த்துருக்க பார்த்துருக்கீங்களா? சரி, பார்க்க வேண்டாம். இது வந்து நிறைய யூஸ் பண்ண கூடாது, ஏன்னா அது ட்ரை ஆகும்.
சரி, ஓகே.
ம் கிளென்சிங்காக
பட் கொஞ்சமா கொஞ்சமா போடுறோம்.
பூந்தி கொட்டை தெரியுமா?
எதுவும் தெரியாது, அவங்க சொல்கிறாங்க, சரி அப்படியே கேட்டுக்க வேண்டியதான்.
அது வந்து சரி, அந்த கொட்டையை நிறைய தடவை நம்ம காமிச்சிருக்கோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து அன்பார்ச்சுனேட்லி நான் எடுத்துன்னு வரல, வெறும் பவுடர் மட்டும் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
சரி
இது வந்து ஆக்சுவலாக வெந்தயம் அப்போ காமிச்சேன்.
சரி. ஆ
ஓகே, வெந்தயத்தோட பவுடர் இது வந்து அன்லிமிட்டடாக போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
வெந்தய பொடி எதுக்குன்னு கேட்கலையா பரீட்சை?
சரி, நீங்க கேட்டுட்டீங்க, அதனால பதில் சொல்லிடலாம்.
ஆமாம், சரி, எதுக்கு நீங்கள் தான் கேட்டுட்டீங்களே.
இப்போ வெந்தய பொடி எதுக்குன்னாக்கா அதுவும் வந்து நல்ல கூலிங், உங்களுக்கு வந்து நல்ல கூலாக்கும். ப்ளஸ் வந்து சி எல்லாருக்குமே வந்து ஒரு டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒர்க்கோ இல்லைன்னா அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் முன்னாடி ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வேலை செய்யும்போது கண்ணு எரிச்சல், சார்ட் ஆஃப் தலையெல்லாம் கூட கொஞ்சம் அரிக்கிற மாதிரி எரிச்சல்லாம் இருக்கும்.
ம்
என்ன தண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு ரப் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணினா உங்களுக்கு வந்து அகெயின் ட்ரை ஆகுமே வழியா அது வந்து உங்களுக்கு அந்த ஒரு நல்ல குளிர்ச்சியை கொடுக்காது.
ம்
அது குளிர்ச்சியும் கொடுக்கும், ப்ளஸ் வந்து கண்டிஷனும் பண்ணும் இந்த வெந்தயம்.
வெந்தயம்.
ஸோ வெந்தய தூள் போட்டிருக்கோம், ஆலிவேரா ஜெல் போட்டிருக்கோம், புங்கங்காய் தூள் போட்டிருக்கோம்.
ம் அது ரொம்ப கம்மியாக போடணும்.
ஓகே, இன்னொன்று என்னன்னாக்கா நல்ல வாசனை கொடுக்கறது. இது அட்லீஸ்ட் இன்னைக்கு எடுத்துன்னு வந்தேன்.
ம்
இது என்ன தெரியுமா? இது வந்து கிச்சிலி கிழங்கு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா இது பேர் பூலாங்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
இது நல்ல ஒரு வாசனைனா பயங்கரமான வாசனை கொடுக்கும்.
வாசனை,
அதாவது இந்த மாதிரி ஒரு வாசனை வந்து நீங்க எந்த ஒரு பெர்ஃப்யூம்ல கூட உங்களுக்கு கிடைக்காது. You can just smell it. அப்படியே எடுக்கிறேன்.
லைட்டாக. ஓ சரி, இப்படியே கொடுங்க.
ஓகே,
சாரி. இல்லை, but how is it better than a shampoo? ஆ சொல்லுங்கள்.
இது வந்து ஆக்சுவலா வந்து ஷாம்பூக்கு சப்ஸ்டிடியூட் கிடையாது.
ஓகே.
இப்போ இதெல்லாம் வந்து ஷாம்பூக்கு சப்ஸ்டிடியூட் தான். அது how is it பெட்டருங்கிறத நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நான் விட்டு I will tell you.
ம் இல்லை இல்லை in terms of perfume fragrance, yeah, odour.
fragrance, Natural fragrance.
அது ஷாம்பூல வந்து வந்து you don't get a real fragrance. Whatever fragrance you need அந்த எசன்ஸ் தானே.
சரி.
இப்போ ஷாம்பூல வந்து ஃப்ராக்ரன்ஸ் நீங்க பாக்குறீங்க, ஒவ்வொரு ஷாம்பூல ஒவ்வொரு ஃப்ராக்ரன்ஸ், ஜாஸ்மின் லைக் ரோஸ் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லையா?
ம்
But this is a fragrance naturally what this herb has got. இது வந்து என்னன்னாக்கா இதுக்குன்னு ஒரு தனி ஒரு வாசனை.
ஓகே,
இப்போ வந்து கேர்ள்ஸ்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றாங்க ஒரு வாசனையை கொடுக்கறதுக்கு.
இன்னொன்று நம்ம
பட் நம்மளுக்கு நேச்சுரலா ஒன்றும் ஒரு சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணேன்னு ஒரு டீனேஜ் பாய் கிட்ட சொன்னேன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு வாசனை இல்லாத ஒன்று கொடுத்தா யூஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸோட என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராடக்டை நம்ம சொல்லும் போது அவங்களும் வந்து யூஸ் பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டாக்கா அதை கண்டினியூ பண்றதையும் நிறுத்த மாட்டாங்க.
ஒன் மோர் திங் என்னன்னாக்க, சரி நீங்கள் வந்து ஒரு ஷாம்புவோ ஏதோ வாங்கும்பொழுது ஒரு கொஞ்சம் மாசமோ இல்லை வருஷமோ ஆயிருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் வந்து ஓல்டர், இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ பண்ணுறோம். So fresh fragrance is there whatever it is. அந்த செம்பருத்திக்கான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வரும், அந்த ஆலிவேராக்கான ப்ராப்பர்ட்டி எல்லாமே இம்மீடியட்டாக நம்ம உடனடியாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக போகிறதுனால it is doubly powerful than what you use as shampoo.
இப்போ இது வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கு வந்து there is no லிமிட்.
சரி,
நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இதில் வாசனை கொடுக்கறதும் போட்டாச்சு, மீதி கண்டிஷன் கொடுக்கறதும் போட்டாச்சு.
thank you.
இப்போ அடுத்ததான் நம்ம இந்த டீ
அது ரெடியா?
ரெடி. இதை வந்து கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி,
ஓ, அதை ஃபில்டர் பண்ணணுமா? அதை
ஏன்னா அது அஃப்கோர்ஸ் ஃபில்டர் பண்ணாட்டாலும் பரவாயில்ல. That's also they இல்லை இல்லை ஃபில்டர் பண்ணலைன்னா கூட it is okay.
கொஞ்சம் கையில mash பண்ணிட்டு அப்பதான் வந்து அதோட செம்பருத்தியோட எசன்ஸ்லாம் இறங்கி இருக்குமா அதுல?
ஆ, அதாவது கொஞ்ச நேரம் வச்சோன்னா எதுவுமே நல்லது. பட் இப்போ நான் வந்து அப்படியே இது பண்ணிட்டேன். பட் நீங்கள் வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் நல்லா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழித்து இந்த வாட்டரை வந்து
ஃப்ராக்ரன்ஸ் வருது தெரியுதா உங்களுக்கு?
ம்
ஓகே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். பட் இதை வந்து அப்படியே நீங்கள் போட்டுக்க முடியாது. இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி காமிக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த லைக்
இது அப்படியே போடக்கூடாதா?
ஷாம்பூவுக்கு எப்படி வந்து ஷாம்பூக்கு பதிலாக இது ஏன் ஷாம்பூவோட இது better, why I should choose அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இது ஏன் மாட்டேன்னு சொல்கிறதுக்கு ரீசன் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. இது வந்து வாஷ் பண்ணுறது கஷ்டம், அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் வந்து தேடிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு ரீசன்.
ம்
இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறச்சே நம்ம அந்த மாதிரி காரணங்களுக்கெல்லாம் விடையை கொடுத்துட்டோம்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி சாதாரணமாக வந்து இதெல்லாம் போட்டு அப்படியே கலங்க அப்படின்னு சொன்னானாக்கா அதை எடுத்து நீங்கள் போட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. ப்ளஸ் நல்ல ஒரு கொடுக்கச்ச ஒரு ஃபார்மில் கொடுத்தோம்னாக்கா அதை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தயங்க மாட்டேங்க. ஏன்னா உங்களுக்கு தலையில இப்போ நான் போட போகிறேன், I should do it. அதனால இது வந்து
டவுன் the line பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு உங்க முடி நல்லா இருக்கணுமா வேண்டாமா?
ஆ வே ஆ ஆமாம் வேணும்.
பத்து இருபது வருஷத்தோட நீங்கள் எப்படி சொல்லிருந்தது த்ரூ அவுட்.
ஆ, அப்ப இப்போதைக்கு சி ஒரு லாங் டேர்ம் பிளானா வந்து he can think about another ten twenty years. அதுக்கு வந்து நீங்க இதை யூஸ் பண்ணீங்கன்னா அப்சல்யூட் சேஃப்.
ஓகே, இப்போ இதை வந்து நீங்கள் smell it.
Okay.
You will not say no for it at least. அது சொல்வீங்களா? You will say, I mean you will not say yes straight away.
அது இப்போ சொல்ல முடியாது. We can try it out if you want.
அது கரெக்ட்.
ஆமாம். ஆ ம் ம்
நீங்க இப்போ எஸ் சொல்ல வேண்டாம். பட் நான் வந்து உங்களுக்கு இப்போ ட்ரை பண்ணிட போறேன்.
ம்
அதுக்கப்புறமா வந்து you just give the feedback.
Sure.
Okay, this is for the hair. இப்போ இது ஒரு ஹேருக்கு உண்டான பேக். ஆயில் வந்து இதுவும் கொஞ்சமா இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துப்போம். ஒரு ஏன்னா இவருக்கு மட்டும்தான் நான் இப்போ இதில் விட்டு காய்ச்சிருக்கேன். இது ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும்.
பரீட்சித் வந்து என்ன யோசிப்பாரு, எல்லாம் சரி யார் பண்ணி தருவாங்க இதெல்லாம், இங்க ஷோல நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்க.
இல்லை இல்லை my question is different.
ஆ
ஏன்னா சி இந்த மாதிரிலாம் இந்த ஓ யா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் வந்துட்டு It will work out in the long run அப்படின்றீங்களா?
Please come out with different questions. We also need it.
Yes,
No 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 not long run. It is, அதாவது it works out எப்படின்னாக்கா லாங் ரன்ல அப்படின்றது இல்லை, immediate also you get, but long ரன்ல it is still good அப்படிங்கிறது தான்.
Okay, but okay, இல்லை இல்லை no, இது the question is not for waiting.
It you don't have to wait. நீங்க உங்களோட டவுட் அதுதான், should I wait for long time அப்படிங்கிறது இல்லையா? Ah
The question is it hasn't reached every common man. எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, they go to a saloon, அங்கே சொல்கிறாங்க இது பண்ணிக்கோங்க அது பண்ணிக்கோங்க. ஸோ that's ம்
ah okay, அது சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் போது அதுதான் சொல்றேன், இந்த மாதிரி வந்து you are carried அவே தானே. இப்போ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு தோன்றது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தோணும் போது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போ தெரியாது.
ம்
maybe to some extent. But இது வந்து உங்களுக்கு வீட்டில் நமக்கு வந்து we know ஒன்னொன்னத்தோட ஈச் ப்ராப்பர்ட்டி தெரியும், ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம்.
சரி.
And it is also proven. ஆயுர்வேதால எடுத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஹெர்ப்ஸ்க்குமான ஒரு ஒரு குணமும் சொல்கிறாங்க.
சரி.
ஸோ டெஃபினட்டாக வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து இப்போ இமீடியட்டாக வந்து இதை போட்டு வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு மாதிரி அல அலையாக வருமா அப்படிங்கிறத விட உங்களோட முடி வந்து கொ- கொட்டாமல் இருக்கும். லாங் ரன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. It will stimulate the growth.
சரி,
So slow and steady wins the race. அதுதான் வந்து உங்களுக்கு இதோட இது தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
ஸோ இப்போ இது வந்து ஆயில் ஃபார் ஒன் யூஸ்.
சரி, ஸ்மெல் பண்ணலாம்ல?
ஓ கண்டிப்பா
ஓகே, ம் யா, டாலரபிள்.
டாலரபிள். டாலரபிளா இல்லை it's good தான்.
இல்லை இல்லை, ரியலி டாலரபிள், சீரியஸ்லி.
அப்போ என்ன, you don't like it? வெறும் டாலரபிள் தானா இல்லை லெவல் எப்படி?
இல்லை இல்லை, உடனே குட் சொல்ல முடியாது, ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம்.
ஓகே ஓகே, தலையில போட்டு
See, நீங்க கேட்ட கேள்வியே டாலரபிளான்னு கேட்டீங்க. So he answers that way. Otherwise he would have.
okay, இது இது okay, you are happy with this.
This is the paste. Yeah, sure.